சொத்து வாங்கணும், எத்தனை பேருடைய கனவு இல்லையா? ஒரு சொந்த வீடு வாங்க மாட்டோமா அப்படின்னு ஆசைப்படுற எத்தனை பேர் இருக்கோம் இல்லையா? அப்படி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ல சொத்துகள் சேரும் அப்படிங்கிறது அடுத்ததான கேள்வி. உங்களை கோத்து விட்டுட்டேன், நீங்களாச்சும் சவாலாச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அருமையான கேள்வி தான். ஏன்னா நம்ம என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோன்றது இல்லை வாழ்க்கை. நம்ம சந்ததிகளுக்கு நம்ம என்ன விட்டுட்டு போகிறோன்றதான் வாழ்க்கை. எதுவுமே அளவுக்கு அதிகமான அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஓரளவுக்காவது சொத்து சேர்க்கணும். என்னுடைய இதை நான் சொல்லி தான் ஆகணும். அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஓரளவுக்காவது நம்ம பெற்று வளர்த்த அந்த குழந்தைகளுக்கு நம்ம விட்டுட்டு போகிறது. இந்த காலத்தில் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக சொத்து கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போது அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த 2024 வருடம் நான் பொதுவாக எல்லாருக்குமே சொல்ல முடியாது. முக்கியமான நீங்கள் கேட்டதுக்கு மட்டும்தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க சுய ஜாதகப்படி பார்த்துக்கலாம். அவங்கவுங்களுடைய கோச்சார் முறைப்படி நிறைய பலன்கள் மாறுபடும். இப்போ நான் சொல்லிக்கூட வரதெல்லாம் பொது பலன்கள் தான். அவங்க சுய ஜாதகப்படி பார்க்கும்போது தான் கண்டிப்பாக சொல்லப்படும். அந்த வகையில் பார்க்கும்போது கடகம், தனுசு, கும்பம். என்ன சார் நீங்கள் கடகம் வந்து பாதகராசின்னு சொல்லிட்டீங்க. அப்போது இதில் வந்து சொத்து சேர்க்கறதுல வந்து கடகம், தனுசு, கும்பம் சொல்கிறீங்க. தொழிலில் வந்து துலாம், தனுசு, கும்பம் சொன்னீங்க. இதில் கடகம், தனுசு, கும்பம் சொல்கிறீங்க. எப்படி இது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி என் மனசில் புரியுது. கடகராசிக்கு வந்து இதனால் வரைக்கும் இருந்த குரு பகவான் 11லேருந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுறார். அது இல்லாமல் சனியுடைய அஷ்டம சனியும் விலகிடுது கண்டிப்பாக. 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார். 9ஆம் இடம் என்ன முன்னாடியே சொல்லியிருக்கேன், தகப்பன் ஸ்தானம். அப்போ தகப்பனுடைய சொத்துன்றது அதில் இடங்கும் இல்லையா? அப்போது முதல்ல கடகராசிக்கு வரேன். கடகராசிக்காரங்க எப்படின்னாக்கா ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்தை வாங்குவார்கள். அப்படி தான் நடக்க போகுது. கண்டிப்பாக சேரும். ஆனால் ஒன்றை இழப்பார்கள், ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவார்கள். அதுதான் கடகராசிக்காரர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக அவங்க சொத்து கிடைச்சிரும். ஒரு பெரிய சொத்து விற்கலாம், அடுத்து ஒரு சின்ன சொத்து வாங்கிடலாம். அது மாதிரி தான் நடக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு.
இல்லை இடம் இருந்ததுன்னா வீடு கட்டுறது சேர்றதில்ல, சேர்க்கறதுல புதுசாக வருது.
அது சேர்றதில்லை. நீங்கள் சொன்னது சொத்து சேர்க்கின்ற போது நம் கைக்கு வர்றது தான், புதுசு தான்.
ஓகே,
அது வீடு கட்டுன்றது அது வீடு அதிர்ஷ்டம் இருக்கான்றது கேட்கக்கூடிய வகையில் போகும்.
அது வேற.
அதனால் சொத்து சேர்க்கின்ற போது அப்போது ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவார்கள் கடகராசிக்காரர்கள்.
இந்த ஊர்ல இருக்கிற சொத்தை வித்துட்டு நம்ம இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வீடு வாங்குறது.
எக்ஸாக்ட்லி கரெக்டாக சொல்றீங்க.
ஓகே,
அது மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த சொத்து சேர்க்கை உண்டு. அது வந்து மனைவி மூலியமாக வரலாம், கணவன் மூலமாக வரலாம். இது மாதிரி வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. கணவனை பெற்றவர்கள், மனைவி பெற்றவர்கள், அவருக்கு மூலியமாக வரக்கூடிய சொத்துவாக அந்த சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லை, கூட ரொம்ப வருஷமாக பழகிருப்பாங்க, நல்ல நட்பாக இருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸே சொந்தக்கார மாதிரி ஆயிடுறாங்க. ரொம்ப வருஷமாக பழக்கமாகும் போது அவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் முன்னுக்கு வருவாங்க, நிற்பாங்க. அப்படிப்பட்ட சில பேரில் எனக்கு என்னுடைய ஆராய்ச்சி அனுபவத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணிக்காம இருந்திருப்பாங்க. அவங்களுடைய சொத்தை வந்து இவ்வளோ ஒரு 20 வருஷம் 30 வருஷம் பழங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
அப்ப திடீர் ஒரு அதிர்ஷ்டம் கூட அவளுக்கு வரப்போறது உண்டு.
கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். ஆமாம், இது மாதிரி வரக்கூடிய சொத்து சேர்க்கை கண்டிப்பாக வரப்போகுது. சொத்து சேர்க்கணும்னு சொல்கிறீங்க, எந்தெந்த வகையில் சேர்க்கணுன்றதை இப்போ நான் சொல்லிட்டு வரேன். அப்போ இது மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அது இல்லாமல் வெளியூரில் இருந்து அது மூலிமா சொத்து வாங்கக்கூடிய அந்த தனுசு ராசிக்காரங்க அமைய போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி.
கும்பம்
கும்பராசிக்காரங்களை பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்து பிரச்சனையில் இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும், அவங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். அப்படிதான், அதாவது வராமல் இருந்த சொத்து வந்து
வழக்குகள்ல இருந்த சொத்து கைகூடும்,
எக்ஸாக்ட்லி கரெக்டாக சொல்கிறீங்க. அது மாதிரி தான் வரப்போகுது. வழக்குகள்லையும் பல பிரச்சனைகளும் சிக்கி இருந்த சொத்து கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து சேரப்போகுது. இது இல்லாமல் அவங்க நினச்சிருப்பாங்க, அந்த நினச்சிருங்க இந்த இடத்துல ஒரு சொத்து வாங்கலாம், இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி. சில பேர்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போலாம் பெரும்பாலும் வீடு மட்டும் வாங்குற மாதிரி யாருமே என்றதில்லை. வீட்டோட ஒரு கடை இருந்தால் ஒரு வருமானம் வருமே, அந்த வீடை வாடகை விட்டால் வருமானம் வருமே, அப்படி தான் யோசிக்கிறாங்க இப்போலாம். இப்போ எல்லாமே 2 in 1 இருக்கணும்னு தான் பார்க்குறாங்க. அப்போ அந்த வகையில் அப்படிப்பட்ட சொத்து சேர்க்கையாக தான் இந்த கும்பராசிக்கு வரப்போகுது. அதனால் இந்த 3 ராசிக்காரங்களுமே சொத்து சேர்க்கையில் கண்டிப்பாக உண்டு. மற்றவர்கள் வந்து அவர்களுடைய ஜாதகப்படி பார்த்துக்கொள்ளலாம். எல்லாருக்குமே கிடைக்கும். ஆனால் ஸ்பெஷலாக 3 பேருக்கு கிடைக்கும்ன்றது அடுத்த வருட பலனாக சொல்லியிருக்கேன்.
தானா வந்து அமையும் இல்லையா?
தானாக வந்து அமையும், கண்டிப்பாக அமையும்.
அவன் 3 பேருக்கும்.
எல்லோருக்குமே சொத்து சேர்க்கை உண்டு. ஆனால் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குன்னு இந்த பதிவு மூலமாக நான் சொல்லிக்கிறேன்.